புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 22 தொடக்கம் 25. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி கூறியது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகம் ஒன்றுக்கொன்று முரணான நம்பிக்கையின் உண்மைகளை சொல்லுகின்றது. ஒன்று, தன் வாழ்வை பாதுகாத்து கொள்வதற்கான ஒரே ஒரு வழி அதை இழப்பதும் தன் சிலுவையை தூக்கிக் கொண்டு இயேசுவை பின் செல்வதுமாகும். இதனை முழுமையாக நம் பகுத்தறிவால் விளங்கிக் கொள்ள முடியாது. அதற்கு இறை வெளிப்பாடும் அவசியம். சிலுவையின் ஞானம் மறைக்கப்பட்டதாகவும் மாற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கின்றது. உலகை தனதாக்கிக் கொள்வது என்பது என்ன? உலகியல் பார்வையிலே பெரும் செல்வத்தை கொண்டிருப்பதும் முழுமையான சுதந்திரத்தை அனுபவிப்பதும் புகழை அடைந்து கொள்வதும் உலக அதிகாரத்தை கொண்டிருப்பதும் என்று பொருள் கொள்ளலாம். உலகம் தரும் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு ஆன்மாவை காத்து கொள்ள முடியுமா? இதில் நீங்கள் 10% ஏழைகளுக்கு தர்மம் செய்தால் என்ன செய்வது? நீங்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் அதில் பற்றுக்கொள்ளாமல் இருந்தால் என்ன செய்வது? சிலர் இத்தகைய வாழ்வு முறையை சரியானது என உறுதியாய் ஏற்றுக்கொண்டாலும் இயேசு எமக்கு கற்றுத்தரும் பாடம் வேறொன்றாக உள்ளது. உலக கணிப்பின்படி அவர் செல்வந்தராக இருக்கவில்லை. அவரிடம் உலக அதிகாரம் எதுவும் இருக்கவில்லை. அவர் இந்த உலகின் நிறைவையும் ஆடம்பர வாழ்வையும் தேடவில்லை. ஆன்மாக்களின் மீட்பே அவருடைய ஒரே நோக்காக இருந்தது. அதுவே அவருடைய முழு பணியாகவும் இருந்தது.
இவ்வாறு அவர் வாழ்ந்திருந்தாலும் அவர் இந்த உலகில் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தாரா என்று கேட்க தோன்றுகிறது. அவருடைய இவ்வுலக வாழ்வு துன்பங்களாலேயே கோடிட்டு காட்டப்படுகிறது. பிறந்தது ஒரு குகையில், பிறந்த பின் ஏரோதின் கொலை முயற்சியில் இருந்து தப்பித்து ஓடுகிறார். இளம் வயதில் தன் தந்தை யோசேப்பை இழக்கின்றார். 40 நாட்கள் சாத்தானால் சோதிக்கப்படுகின்றார். சொந்த ஊர் மக்களால் புறக்கணிக்கப்படுகின்றார். பலராலே அவர் அன்பு செய்யப்பட்டாலும் மற்றவர்களாலே வெறுக்கப்படுகின்றார். சொந்த சீடரால் மறுதலிக்கப்படுகின்றார். இன்னொருவரால் காட்டிக் கொடுக்கப்படுகின்றார். இறுதியில் நீதிக்கு புறம்பான முறையில் கொல்லப்படுகின்றார். இதுதான் மகிழ்ச்சியா? உலக பார்வையில் இல்லை. ஆனால் இயேசுவின் மகிழ்ச்சி தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதிலேயே காணப்படுகிறது. அவருடைய கீழ்ப்படிவும் தந்தையின் பணியை முழுமையாக செய்ததுமே அவருக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்தன. தவக்காலத்தை தொடங்கும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றோமா என்ற கேள்வியை கேட்போம். இதற்கு பதில் சொல்ல பலர் நாங்கள் சிரமப்படுவோம். ஆண்டவரைப் போல நாங்களும் அன்றாடம் துன்பங்களை, சோதனைகளை, ஏமாற்றங்களை, புறக்கணிப்புகளை எதிர்கொள்ளுகின்றோம். இயேசு ஆண்டவரும் இவை அனைத்தையும் அனுபவித்தார். இந்த நிலையில் இயேசு கூறுகின்றார், உனது அன்றாட சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றி வா. ஏனென்றால் சிலுவைதான் உண்மையான மகிழ்ச்சிக்கான பாதையை காட்டும் வரைபடம். எமது மனித இயல்பு துன்பங்களை தவிர்க்கவே விரும்பும். ஆனால் இயேசு தமது அருளோடு சிலுவையை தமது துன்பங்களோடு இணைத்து அணைத்து கொள்ளுமாறு அழைக்கின்றார். சிலுவையின் ஊடாகவே வெற்றி கிடைக்கும், நிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த உண்மையை எமது பகுத்தறிவு ஒருபோதும் கண்டுகொள்ளாது. சிலுவையின் ஞானத்தை இன்று சிந்திப்போம். மனித ஞானம் இதனை ஒருபோதும் முழுமையாக அறிந்து கொள்ளவோ மகிழ்ச்சிக்கான பாதை என்று ஏற்றுக்கொள்ளவோ மாட்டாது. உலகின் பொய்யான வாக்குறுதிகளுக்கு அப்பால் உண்மையை நாங்கள் பார்க்க வேண்டுமென்று ஆண்டவரின் ஞானம் எங்கள் மனத்தை ஒளியூட்டட்டும். செபம். ஆண்டவரே, உமது சிலுவையின் மகிமையை நாங்கள் கண்டுகொள்ள உமது ஞானத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.